உன் கூட கடைசி வர போகிறது யாருன்னு நினச்சேன்? இந்த ஊர்க்காரங்களா இல்லாட்டி நானா? சொல்லு. அந்த கண்ணம்மா தான் உன் கூட கடைசி வரைக்கும் வர போகிறான். சாதி சனம் பேருக்கு தானே சாதி சனம், வேற எதுக்கும் உதவாது. என் மனசில் நான் ஒருத்தனை நினைக்கிற வரைக்கும் நான் சின்ன பிள்ளையாக தான் இருந்தேன். வேணான்னு சொல்லி உதறினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு என் மனசு பட்ட வேதனை ரணம் எல்லாம். தங்கச்சி இந்த அளவுக்கு அதிகமாக பேசியிருக்காளானே சொல்லுனே. இதெல்லாம் அந்த ரணத்தினால தான் நான் பேசுகிறேன். அண்ணே கொஞ்ச நாள் பழகுனேன், அதுக்கே எனக்கு எவ்வளோ வேதனை மனக்குழப்பம் கஷ்டம் எல்லாம் இருக்குது. இதே கண்ணம்மா இடத்துல இருந்து நினச்சி பாரு, சின்ன வயசுலேருந்து உன்னையே நினச்சி உன் கூடயே பழகி கடைசி வரைக்கும் உன் கூடயே இருக்க போகிறப்ப அவளுக்கு எவ்வளோ இதாக இருக்கும், இந்த கண்ணம்மாவுக்கு எவ்வளோ வேதனை இருக்கும் சொல்லுனே. தங்கச்சி சொல்கிறேன், சின்ன வயசாக இருந்தாலும் சொல்கிறேன், எங்கேயாவது போனேன் போய் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு ஓடி போனேன், ஓடி போய் நீ நல்லா இருனே. இந்த தங்கச்சியை பற்றி நீ கவலைப்படாதனே, நான் என்ன பார்த்துக்கிடுவேன். நீ எங்கே இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தா அதுவே எனக்கு போதுனே. ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டு போய் நல்லா இருக்கணும், அதுதானே எனக்கு சந்தோஷம். அவள் இவ்வளோ வருஷமாக ஒன்னே நினச்சி ஒன்னே நெஞ்சுக்குள்ளே சுமந்ததுக்கு அர்த்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக போயிரும்னே. போனே தங்கச்சி சொல்கிறல்ல, போனே. தெரியுமா உன் விருப்பப்படி நானும் போகிறேன். ஏய் அங்கே பாருங்க, பாரதி வரான். நம்ம திட்டம் தெரிஞ்சு தான் வர போகிறான் போலுக்கு. அம்பளவாரோட வா தான் எல்லாமே. சாதின்னு கூட பார்க்காதீங்க, முடிச்சிருங்க. ஐயோ அம்பலக்கார வீட்டில் இலவு விழுந்துருச்சே, யாரும் ஓடியாங்கய்யா. சாகிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? ஆ மருதாணி வச்சு விட வந்தேன். ஓ என்ன பேச்சு? மருதாணி யார் கேட்டது? உங்களுக்கு பிடிக்குமோ என்ன? அண்ணன் தான் அரைச்சி வைக்க சொல்லுச்சு. எனக்கு மருதாணி பிடிக்கும்னு உங்கள் அண்ணனுக்கு தெரியும், அதனால் மருதாணி அரைக்க சொல்லுச்சு. ஆனால் எனக்கு உங்கள் அண்ணனை பிடிச்சிருக்கே, உங்கள் அண்ணன் அதுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரே பேச்சி. உங்கள் அண்ணன் மனசை எனக்கு தரமாட்டேன்னு சொல்லிருச்சு பேச்சி. பேச்சி அழுது அழுது என் உடம்பே செவந்துருச்சு. இதில் மருதாணியெல்லாம் ஒன்று வேணுமா சொல்லு பேச்சி. வேணாம் பேச்சி, எடுத்துட்டு போ. இது என்ன? சரி பேச்சி, இந்த கையாலேயே எனக்கு மருதாணி வச்சு விடு. பேச்சி ஒரு நிமிஷம் சொல்லுங்கம்மா, என் கையை கொஞ்சம் கெட்டி விட்டுட்டு போறியா? எதுக்கு? நான் புரண்டு படுக்கும்போது மருதாணி என் மேலே பற்றும்ல, அதுக்காக.
ஐயோ, இதுக்காகவே என்ன கையை கட்ட சொன்னீங்க. நீங்கள் இப்படி பண்ணியிருந்தா நான் உங்களுக்கு கையை கட்டி விட்டுருக்க மாட்டேனே. பாரதி, இங்கே பாரு பாரதி, உன் கண்ணம்மா படுத்து கிடக்குறா. யாருக்காகவோ கண்ணம்மா உயிரை விட்டுட்டாளே பாரதி. உன் காலையே சுற்றி சுற்றி வருவாளே, இனி எப்போ வரப்போறா பாரு பாரதி. பாரதி, அவள் அப்பா ஆத்தால கூட நினச்சி பார்க்காம நம்மளை எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாளே பாரு. இன்னும் நான் என்ன பண்ணுவேன் பாரதி? இவ்வளோ கொஞ்சம் வயசில் வாழ்க்கையை முடிச்சிட்டு போயிட்டாளே. இனிமே எனக்கு எதுக்கு நான் இருந்து என்ன பண்ண பாரதி? என் வாழ்க்கையே போச்சே பாரதி. உன் கண்ணம்மாவை பாரு பாரதி, கடைசியாக பாரு தூக்க போகிறாங்க.